வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி நம்முடைய இந்த மஜ்லிஸில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலே சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சென்னை ஆமிர் தலீமி மதரசாவினுடைய நீண்டகால மரியாதைக்குரிய பேராசிரியர், சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய மௌலவி அல் ஹாஃபிஸ் அப்துல் சத்தார் ஆலிம் பெருந்தகை அவர்கள் நமக்கு மத்தியில் சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்கி தருவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال نبينا صلى الله عليه وسلم: رغم أنف رجل ذكرت عنده فلم يصلي عليه، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை அல்லாஹ் தஆலா நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்க செய்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறான். பாக்கியம் பொருந்திய உம்மத்திலே நாம் எல்லாம் பிறந்ததின் காரணமாக அல்லாஹ் இது போன்ற சங்கையான நல்ல மஜ்லிஸ்களில் கலந்து கொண்டிருக்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். மன்பவுஸ் ஸலாம் அரபிக் கல்லூரி நடத்தும் இந்த முப்பெரும் விழா மிகவும் பாக்கியத்திற்குரியது. காரணம் என்னவென்று சொன்னால், எல்லா கல்வி கூடங்களும் கல்வியை மட்டும் தருகிறது. இந்த காலகட்டத்தில் கல்வியோடு சேர்ந்து இஷ்க் மொஹப்பத்தையும் சேர்ந்து தருகின்ற ஒரு கல்விக்கூடமாக இந்த கல்விக்கூடம் இருக்கிறது என்று சொன்னால், இதை போன்ற மற்ற கல்விக்கூடங்களும் மாற வேண்டும் என்ற ஒரு சிந்தனை. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இபாதத்துகள் வணக்கம் செய்வதற்கு சில சட்ட திட்டங்கள், சில வரையறைகள் இருக்கிறது. அதற்கு உட்பட்டு தான் அதை செய்ய முடியும். ஆனால் அதில் ஒரே ஒரு விதிவிலக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுகின்ற ஒன்றே ஒன்றுதான்.
அல்லாஹ் இதில் எதையும் எதிர்பார்க்கவில்லை. தனக்கு தொழுகின்ற தொழுகைக்கு அல்லாஹ் சட்டத்தை போடுகின்றான். நீ ஒது செய்துவிட்டு தான் வர வேண்டும், சுத்தமாக்கி தான் வர வேண்டும். உன்னுடைய உறுப்புகளில் பட வேண்டிய இடத்தில் தண்ணீர் ஒரு இடத்தில் பாராவிட்டால் உன்னுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லுகின்ற காலகட்டத்தில் நபி என்று வருகின்ற பொழுது அல்லாஹ் தன்னுடைய சட்ட வரையறையை எடுத்து விடுகின்றான். நீ எப்படி சொன்னாலும் என் நபியின் மீது நீ அசுத்தமாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ உது இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு உலமாக்கள் சொல்லுகிறார்கள் என்றால் மாதவிடாய் பெண்கள் கூட நபியின் மீது ஸலவாத் ஓதுகிறார். அதற்கு கால வரையே கிடையாது. சிக்கல் செய்வதற்கு சூழ்நிலைகள் இருக்கிறது, ஆனால் ஸலவாத்திற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது, நேரத்தும் கிடையாது. தொழுக்கூடாத நேரங்கள் கூட மூன்று என்று நம்முடைய பள்ளிவாசல் எழுத போடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸலவாத் ஓதுவதற்கு இந்த நேரம் தடை என்று இருபத்தி நாலு மணி நேரங்களில் எதுவும் கிடையாது. காரணம், அல்லாஹ் அதை எதிர்பார்க்கின்றான் அடியார்கள். அதனால்தான் அதற்கு எந்த ஒரு வரையறையும் வைக்கவில்லை என்பதை நிரூபிக்கும் விதமாகத்தான் இங்கே நாம் இத்தனை ஸலவாத்துகள் ஓதிக்கொண்டிருக்கிறோம். எனவே மாணவர்கள் அதிகமாக ஓத வேண்டும். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஹைதராபாத்திலே நிசாமியா என்ற மிகப்பெரிய பள்ளிக்கூடம், சுன்னத் ஜமாத்துடைய கோட்டையில் ஒரு பள்ளிக்கூடம் செய்த அன்வாருல்லா பாபக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதனுடைய பாணியாக அவர்கள் இத்தாத்துல்லா பாதி மக்கி ரஹ்மத்துல்லாஹுடைய கலீஃபாவாக இருந்து மதரசாவை தொடங்கினார். அந்த மதரசாவிலே நடைபெற்ற ஒரு செய்தி, மாணவர்கள் பலர் ஓதுகின்றார்கள். பள்ளிவாசலுக்கு எனினும் மதரசா சட்டத்திட்டம் இருக்கிறது. என்ன சொன்னா, பிள்ளைங்க பள்ளிவாசலுக்கு வரல, தொழுகை லேட்டா வரல, ஏதாவது ஒன்று சொன்னால் அவர்களுக்கு சாப்பாடை கட் செய்வார்கள், சாப்பாடை பிடிச்சிருவாங்க. அந்த நாஸ்டா கிடையாது, உனக்கு இரவு சாப்பாடு கிடையாது என்று சொல்லுகின்ற ஒரு வளமை மதரசாக்களில் இருக்கிறது. அந்த மாணவர் ஏதோ செய்துவிட்டார், அவருக்கு அன்றைய காணோம் சாப்பாடு பந்தாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதரசாவை நடத்துகின்ற நாசிமுடைய கனவில் தோன்றிவிட்டார்கள். மாணவர்களே, நமக்கு எந்த கல்விகளிலும் நாம் குறைவாக இருக்கலாம், ஆனால் நபியின் மீது ஓதுகின்ற அந்த ஸலவாத்திலே நாம் குறைவாக இருக்கக்கூடாது என்பதை நினைவுபடுத்தும் விதமாக இந்த செய்தி நான் சொல்கின்றேன். ஒருவர் மாணவர்களை தவறு கிடையாது, ஆனால் அவர் நபியோடு இருக்கக்கூடிய தொடர்பிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி முதல்வருடைய கனவில் பெருமானார் தோன்றினார்கள் என்று சொன்னால் பெருமானார் சொல்லுகிறார்கள், இந்த மாணவருக்கு நீங்கள் ஏன் உணவை இன்று கொடுக்கவில்லை? அவருக்கு உணவு கொடுத்தல் காரணம் அவர் என் மேல் வழமையாக ஸலவாத் ஓதுகின்றவர், இன்று குறைவாக ஓதிவிட்டார், நீங்கள் உணவை தடை செய்ததின் காரணமாக. நபியை கனவில் காண ஆசைப்படுகிறீர்கள் என்று சொன்னால், நபியோடு நீங்கள் உறவாட ஆசைப்படுகின்றீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பை மாணவர்களை நீங்கள் ஸலவாத்தை கொண்டுதான் நீங்கள் ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் என்பதை நான் செய்தி மூலமாக கூறுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தந்தன் அஹதிக்கும், உங்கள் காதலில் ஏதாவது கோளாறு வந்துவிட்டால் பாருங்க, காது வலி என்று எல்லாருக்கும் ஏற்படுகிறது. டாக்டர் இன்னைக்கு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் பலர் இருக்கின்றார்கள். நபி சொல்லிவிட்டார்கள், உங்கள் காதுகளில் கோளாறு ஏற்பட்டு விட்டார், உங்களுக்கு முசீபத் வந்து விட்டார், நீங்கள் டாக்டருக்கு போக வேண்டும் என்று நபி சொல்லவில்லை. பல் ஏது கூறு நீ, அவர் என்னை நினைவு கூறட்டும், ஒரு சல்லி அலிய, அவர் என் மேல ஸலவாத் ஓது. உங்கள் காது கேட்கவில்லை என்று சொன்னார், என் மேல் ஸலவாத் ஓதுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு சாதாரண வலி, காதுடைய வலிக்கே நபியை தான் நாம் தேட வேண்டும் என்று சொன்னால் எல்லா விஷயத்திற்கும் இன்று பார்க்கின்றோம். ஒரு கூட்டம் பெருமானார் என்று வந்துவிட்டால் நபி வலி என்று சொல்லி ஓடுகின்றார்கள். ஆனால் இறை நேசர்கள் என்ற பெயரிலே அவர்கள் நபி அல்லாத ஒரு பெயரை கேட்க விரும்பவில்லை. எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரசூல் இதோடு முடிந்துவிட்டது ஏன் என்று சொல்லுகின்றார்கள். இறை நேசர்கள் என்று வந்துவிட்டால் அவர்கள் தயாராக இல்லை. அவருக்கு ஏதோ அந்த பெயரை கேட்டு விட்டால் அலர்ஜி ஏற்படுகிறது. நாம் அவருக்கு எதையும் பதில் சொல்ல விரும்பவில்லை. அவர்களை கூப்பிட்டு முன்னால் உட்கார வைத்து நீங்கள் ஸலவாத் ஓதுங்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் எப்படி ஸலவாத் ஓதுகிறார்கள் பார்ப்போம். நாங்கள் கௌஸ் நாயகத்தை போராடுவோம் என்று சொல்லுகின்றவில்லை, நீங்கள் எங்களுக்கு ஸலவாத் ஓதி காட்டுங்கள் சொன்னால் அவர்கள் ஓதுவார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத். அவர்களை பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் கௌஸ் நாயகத்தை புகழ்ந்து விட்டீர்கள், நீங்கள் கௌஸ் நாயகத்தை புகழ்ந்து விட்டீர்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் ஓதுகின்ற ஸலவாத் கௌஸ் நாயகத்தை புகழைத்தை மறைந்திருக்கிறது. அது ஆலி முஹம்மதிலே யார் இருக்கின்றார்கள்? கௌஸ் நாயகம் மறைந்திருக்கிறார்கள். நபியுடைய கியாமத் வரை இருக்கின்ற நபியுடைய குடும்பத்தினர்கள் ஆலி முஹம்மத்தை இருந்து கொண்டிருப்பார்கள். உங்களையே அறியாமல் நீங்கள் இறைநேசர்களை புகழலாம் செய்கிறீர்கள். பெரும்பாலாக நீங்கள் அதை ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. நீங்கள் ஸலவாத் ஓத ஓத நபியுடைய அந்தஸ்து மட்டும் உயர்வது கிடையாது. நபியோடு சேர்ந்து அவருடைய கியாமத் வரை வருகின்ற இறை நேசர்கள், நபியுடைய குடும்பத்தினர்கள். ஏன் இறை நேசர்கள்? இந்த உலகம் அழிவதற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய கடைசி வழி என்ன தெரியுமா? இறை நேசர்களுடைய பாதையை முடித்து விட்டால் இந்த உலகம் அழிந்துவிடும். தியாகக்கூடிய கடைசி இறைநேசர் யார் தெரியுமா? பெருமானார் சொன்னார்கள், மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். அல் மஹ்தி மின் குல்தி ஃபாத்திமா, என்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய பிள்ளையாகத்தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் பிறப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் தஜ்ஜாலை எதிர்க்கக்கூடிய கூட்டத்திலே எழுபது இறைநேசர்கள் இருப்பார்கள் என்று பெருமானார் சொன்னார்கள் என்று சொன்னால் இதற்கெல்லாம் என்ன காரணம்? அந்த இறைநேசர்களை தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லா பெற்றோர்கள் தாய்மார்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு கோரிக்கை வைத்து நான் முடிக்க ஆசைப்படுகின்றேன். எனக்கு பின்னால் பெரிய பெரிய உலமாக்கள் பேச இருக்கின்றார்கள். அவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஒரே ஒரு செய்தி, பிள்ளைகளே, பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு உலகத்தை ஊட்ட ஆசைப்படுகிறீர்களோ, நீங்கள் பால் ஊட்டினால் உங்கள் பிள்ளைகள் வளருவார்கள் என்று நினைக்கின்றீர்கள். கொஞ்சம் கூட சேர்த்து நபியுடைய முகத்தை ஸலவாத்தை ஊட்டுங்கள். ஈமான் வளரும், தக்வா வளரும், சுஹ்து வளரும், வளரும் வளரும். உங்கள் பிள்ளைகள் சீரர்களாக வாழ்வார்கள். திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வீரராக ஆங்கிலேயர்கள் பணம் அவர்களை பார்த்து பயந்தார்கள் என்று சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய வீரத்தை பார்த்து அல்ல, கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை பார்த்து கிடையாது. தாய் அவர்களுக்கு பிள்ளை அவர்களுக்கு பால்
ஊற்றுகின்ற பொழுது நான் எப்பொழுதும் ஒது இல்லாமல் ஒது செய்து கொண்டுதான் ஸலவாத் ஓதித்தான் என் பிள்ளைக்கு பால் ஊற்றுகிறேன் என்று சொன்னார்களே, அந்த ஸலவாத் தான் அவருக்கு தீரை கை கொடுத்தது. அதே தாய்மார்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு இது போன்று ஸலவாத்தை ஊட்டினால் கண்டிப்பாக அவருடைய ஈமான் வளரும் என்ற ஒரு உறுதி இருக்கிறது. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஸாலிஹூன், நல்லவர்களை பற்றி பேசுகின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் ஃபஹய்ய அலா பிஹுமரில் கத்தா, என் உமரை பற்றி நீங்கள் பேசுங்கள். யாரெல்லாம் நபியை மட்டும் பேசுவோம், மற்றவர்களை பேச மாட்டோம் என்று சொல்லுகின்றீர்களே. பெருமானார் சொல்லுகின்றார்கள், மஜ்மூ ஸவாயித் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமரை பற்றி பேசுங்கள். ஏன் தெரியுமா? ரஅய்து பைன ஐனைஹி மலக்குன் யுஸக்கினுஹு, எப்பொழுதெல்லாம் நான் உமரை பார்க்கிறேனோ அவருடைய ரெண்டு கண்களுக்கு மத்தியில் ஒரு மலக்கு நின்று கொண்டிருக்கிறார். யுஸக்கினுஹு, அவரை வழிநடத்துகிறார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார். அப்படிப்பட்ட இறை நேசர்கள் தான் நமக்கு வழிகாட்டிகளாக கியாமத் வரை இருப்பார்கள். எனவே ஃபாத்திஹாவுக்கு பிறகு கூட இங்கே உணவு பரிமாறப்பட இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு சம்பந்தமாக சொன்னார்கள், தஆமுல் பகீலி தாம், கஞ்சனுடைய உணவை சாப்பிடாதீர்கள், அது நோயை வரவழைக்கும். வதஆமு சதீகி ஷிஃபாஉம், கொடையாளி யாரெல்லாம் கொடையாளியாக இருக்கிறார்களோ அவர்கள் கொடுக்கின்ற உணவை சாப்பிடுங்கள், அது உங்களுடைய நோய்களுக்கு ஷிஃபா என்று சொன்னார்கள். உலகத்தில் மனதை கையெழுத்தி சொல்லுங்கள், உலகிலே பெருமானாரை விட மிகப்பெரிய சதி யார் இருக்க முடியும்? எல்லாரும் உலகத்தை கொடுத்தார்கள், நபி மட்டும் தான் அல்லாஹ்வை கொடுத்தார்கள். அதனால் தான் நபியிடத்தில் கேட்கப்படுகின்ற போது நபியை சொன்னார்கள், அல்லாஹ் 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 மிகப்பெரிய கொடையாளன். சும்மா அன அஜ்வது மின் ஆதம், இந்த உலகத்துடைய எல்லா படைப்புகளையும் நான் தான் மிகப்பெரிய கொடையாளர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மீது ஓதப்படுகின்ற ஸலவாத்துடைய சாப்பாடு இருக்கிறதே, நம்முடைய எல்லா நோய்களுக்கும் எல்லா சோதனைகளுக்கும் அதுதான் ஷிஃபா என்ற அடிப்படையில் நாம் ஸலவாத் ஓதித்தவர்களாக இந்த உலகில் நாம் அல்லாஹ்விடத்தில் சென்றால் அதே நிலைமையில் தான் நாளை மறுமை எழுப்பப்படுவோம். பெருமானார் சொன்னார்களே, என்ன ஹாரிகள் குபூர மம்லூஅத்துன் பிதுல்மத்தி, கபரிலே இருட்டிருக்கிறது, எந்த வெளிச்சத்தை கொண்டு போவீங்க? கபர் இருளாகத்தான் இருக்கும். அங்கே வேலை செய்கின்ற ஒரே ஒரு விளக்கு என்ன தெரியுமா? ஒரே ஒரு லைட், கபரிலே வேலை செய்கின்ற லைட். அது பெருமானார் சொன்னார்கள், நவ்விரு ஹாதிஹில் குபூர பிஸ்ஸலாமி அலைய, என் மேல் ஸலவாத் ஓதி இந்த இருளான கபர்களை நீங்கள் வெளிச்சமாக ஆக்குங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலவாத்தின் மதிப்பு உலகத்தை விட கபரிலும் மறுமையும் தான் தெரியும். அப்படிப்பட்ட ஸலவாத் ஓதுகின்றவர்களாக, அது போன்ற நிலைமையிலே நாம் எழுப்பப்படுகின்றவர்களாக அல்லாஹ் தஆலா நாம் இந்த உலகிலே போன்ற நல்லவர்களுடைய தோழர்களும் பெருமானார் மீது ஸலவாத் ஓத ஓத இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அல்லாஹ் பலருக்கு விலாயத்தை நசீபாக்கினார். அவர்கள் அப்தால்களாக அகுவான்களாக ஆனார்கள். அவர்கள் எத்தனையோ அவர்கள் செய்தார்கள், அது காரணமாக கிடையாது. நபியின் மேல் ஸலவாத் ஓதினார்கள், அல்லாஹ் அவர்களை வலியாக ஆக்கிவிட்டான், இந்த காலத்தின் குத்துபாக ஆக்கிவிட்டான், கௌசாக ஆக்கிவிட்டான். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நாம் வலியாக ஆக தேவையில்லை. சாதாரண மூமினாக சென்றாலும் நபிக்கு ஸலவாத் ஓத வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த நபியை கொண்டாடுகின்ற பாக்கியத்தையும் அதற்காக மாணவர்கள் படுகின்ற மதரசாக்கள் உலமாக்கள் அல்லாஹ் இதை கபூல் செய்து இது போன்ற சேவைகளை அல்லாஹ் கொண்டு வாங்குகின்ற பாக்கியத்தையும் அதிலே நாம் பங்கெடுக்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.